வணக்கம் நண்பர்களே, Kala Tailoringலேருந்து ப்ளவுஸ் நெக் டிசைன் தான் பார்க்க போகிறோம். இது போட் நெக் டிசைனில் கீழே வந்து நம்ம பேட்ச் ஒர்க் பண்ண போகிறோம். நம்ம வந்து வீடியோவில் காமிச்ச மாதிரி நெக்கை வந்து நீங்கள் வரைஞ்சி ட்ராப் பண்ணிக்கணும். அதே மாதிரி வந்து நம்ம கேன்வாஸ்லேயும் அதே வரைஞ்சி அப்படியே லைனிங்கில் வச்சு ஒட்டிட்டு அப்படியே வந்து நம்ம ஒரிஜினல் பீஸில் வச்சு அடித்து திருப்பி மேலே எஜ்ஜி தையல் போட்டு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் சாரீ கிளாத்தில் லூப் நம்ம தைப்போம் இல்லையா, அந்த மாதிரி தைச்சி அந்த கீழே உள்ளதுக்கு மட்டும் சுற்றி நம்ம லூப் வச்சு அடிச்சுக்கணும். அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அதே கிளாத்தில் வந்து முக்கோணமாகவும் மடித்து அடிச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ப்ளவுஸ் கிளாத்லேயும் அதே முக்கோணமாக வச்சு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா அந்த ரெண்டு கார்னரையும் சென்டரில் மடக்கி வச்சோம்னா அது ஒரு டிசைன் மாதிரி இருக்கும். அதே மாதிரி அந்த இன்னொரு பீஸ்லேயும் வச்சு நம்ம ரெண்டு டபுள் கலராக வச்சு நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். அப்படி ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை வந்து அந்த வெளிப்பக்கம் உள்ளதுக்கு நம்ம அது ஓரத்துலேயே வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு அந்த பிசிறு தெரியாமல் இருக்கிறதுக்கு அதுக்கு மேலேயே வந்து நம்ம 1/4 இன்ச்சு லேஸ் வச்சு சுற்றி நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு ரெண்டு சைடும் நம்ம தையல் போட்டோம்னா அந்த இது வந்து பிரிஞ்சு வராது. அதுக்கப்புறம் தையல் போட்டு மேலே ஒரு நாட் வச்சு தைச்சிங்கன்னா பார்க்க நீட்டாக இருக்கும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.